வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் two BHK old ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச Location கோயம்புத்தூர் இடிகரை டு கோவில்பாளையம் ரோட்டில் அத்திப்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. Exact location Athipalayam Sri Ranganathar engineering college பக்கத்தில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா அஞ்சரை சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எட்நூறுங்க. இந்த வீடு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இண்டிவிஜுவல் போர்வெல் இருக்குதுங்க. இந்த வீடு கட்டி பத்து வருஷம் ஆச்சுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை எழுபத்தி ஒம்பது லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.